ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரு எந்த கட்சிக்கு நிக்கிறாங்க, யாரு என் நன்மையை ஏழை மக்களுக்கு செய்யறாங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்.
சரி, ஏன்னா
சீமா வந்து அவங்க நல்லா டைப்பு தான். மக்கள்களை வந்து ஏழை மக்கள்களை வந்து கவனிப்பாங்க. எங்க ஊர்லயே வந்து அப்ப ஊரு நீரெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்து எங்களுக்கு நன்மை செஞ்சு சீமா
யாரு சுத்தம் பண்ணி கொடுத்தா? உங்க ஊரு என்ன ஊருமா?
இது பெரம்பேலுக்கு பக்கம் சித்தி வை சித்தி வை.
ஆ, சித்திவேலா?
ம்.
அவங்க வந்து சுத்தம் பண்ணாங்களா?
அவங்க அவங்க எங்க நம்பருக்கு எங்க பையங்க அவங்களுக்கு ஒத்துழைப்புக்கு நின்று அவங்க வந்து அவங்க சார்பில் வந்து பண்ணி கொடுத்தாங்க.
ம், ம்.
பண்ணி அவங்க அவங்க சீமானே வந்து ஆள் கூட்டிட்டு வந்து எல்லாருக்கும் மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சமைச்ச அன்னதானம் எல்லா மக்களுக்கும் பசி அமைச்சு விட்டாங்க.
இது வந்து காரைக்குடி சட்டமன்ற தொகுதி தானம்மா?
ம்.
இப்ப காரைக்குடியில வந்து சீமான் நிக்க போறதா ஒரு தகவல் வருது.
சரி சரி,
சீமான் நின்றாருன்னா காரைக்குடியில ஓட்டு போடுவீங்களா?
போடுவோம் போடுவோம்ப்பா.
ம். என்ன சின்னம் அவருடைய சின்னம்?
அவர் சின்ன என்ன சின்னம்ங்கிறது இன்னுமே நீங்க சொன்னதுனே விவசாயம்.
அவருடைய சின்னம் வந்து விவசாயிமா. ம். ஏன்னா விவசாயத்துக்கு ஆதரவா நிக்கிறதுனால அவருடைய சின்னம் விவசாய சின்னம்.
ம். ஆ ஆ ஆ ஆ போட்டுறோம்ப்பா.
விவசாயிக்கு ஓட்டு போட்டுருவீங்களா? ஆ, சரி.
ஆ போடுறோம் ஐயா.